வணக்கம். commodity சந்தை எக்ட்ரா டிவி வழங்கும் commodity சந்தை ஐந்து ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து குரூடாயிலுடைய பிக் போது இப்போதைக்கு நம்ம குரூடாயிலுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னன்றது நம்ம சார்ட் மூலமாக பார்க்கலாம். இதோட பிக் பிக்சர் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அது அதனுடைய resistance லெவலை உடைச்சு மேலே ஏற ஆரம்பிச்சதுங்க பார்த்தோம். இந்த மூவாயிரத்தி நூற்றி இருபது என்ற உடைக்கும் போது வலிமையான ஏற்றம் வரும்னு சொன்னோம். அதுவும் நடந்துகிட்டே இருக்கு. அடுத்த கட்டமாக அப்படின்னு பார்க்கும் பொழுது அதனுடைய முக்கியமான ஒரு எல்லை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எல்லை வருது. அதாவது இந்த resistance லெவலை நம்ம முக்கியமாக எடுத்துக்கலாம். மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது அறுபது அப்படின்ற எல்லை கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதை தாண்டிடுச்சுன்னா இன்னும் ஒரு பெரிய ஏற்றத்திற்கு தன்னை தயார் பண்ணுவதாக எடுத்துக்கொள்ளலாம். இதை intraday பேசிஸில் பார்க்கும் பொழுது இதை நான் ஒரு ஃபிஃப்டி மினிட் சார்ட்டை மாற்றி காட்டுறேன். இந்த இடத்துல பார்க்கும்போது intraday பேசிஸில் மூவாயிரத்தி இரநூத்தி முப்பது இல்லை ரெண்டாயிரத்தி மூவாயிரத்தி இரநூத்தி இருபது என்பதை நாம் ஒரு support டாக எடுத்துக்கலாம். மேலே அப்படின்னு பார்க்கும்போது மூவாயிரத்தி இரநூத்தி அறுபது, இந்த ரெண்டு எல்லைகளை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இதை வியாபாரம் செய்யலாம். அப்போ மூவாயிரத்தி இரநூத்தி இருபதும் அறுபதும் முக்கியமான எல்லைகளாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஒரு support லெவல் மூவாயிரத்தி இரநூத்தி இருபது. ஸோ மூவாயிரத்தி இரநூத்தி இருபது என்பது சப்போர்ட்டாகவும், மேலே resistance அப்படின்னு நம்ம சொல்வதாக இருந்தால் மூவாயிரத்தி இரநூத்தி அறுபதையும் வைத்துக்கொண்டு இப்போதைக்கு வியாபாரம் செய்யலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். Please subscribe. நீங்கள் நண்பர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸ்.